இந்த NRGS உடைய பெயர் மாற்றம் வந்து கொண்டு வந்ததோடு இல்லாமல் இதில் இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட நிதி இழப்பு ஒரு பக்கம், நிதி குறைப்பு ஒரு பக்கம், இன்னொன்று ஆள் குறைப்பு ஒரு பக்கம். இது இரண்டுமே நமது துறையை மிகவும் பாதிக்கும் என்பதை வந்து எடுத்துக்கொண்டு அதனால்தான் இந்த வந்து உண்ணாவிரத போராட்டம் வட்டக்கிளையில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது, உண்ணாவிரதம் ஆர்ப்பாட்டம் இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த NRG திட்டம் வந்து கிட்டத்தட்ட 2005 வந்து இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது பிறகுதான் நமது துறைக்கு நிறைய போஸ்டுகள் கொடுக்கப்பட்டது, அதாவது பதவி இடங்கள் கொடுக்கப்பட்டது. என்னென்ன பதவி இடங்கள் கொடுக்கப்பட்டதுன்னா, முன்னாடி டெக்னீஷியனாக பணிபுரிந்த ஓவர்ஸ் அகாடமி NRGS overseer என்று புதிதாக உருவாக்கப்பட்டு பணி மேற்பார்வையாளர் உதவியிடம் கொடுக்கப்பட்டது. அதுமாரி உதவி பொறியாளர்கள் பணியிடம் கொடுக்கப்பட்டது. அதுமாரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தனியான ஒரு பதவியிடங்கள் கொடுக்கப்பட்டன. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட் வந்து தனியாக ஒரு பதவியிடங்கள் கொடுக்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட நம்ம ஒரு 15 வருஷமாக இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்திற்காக நம்ம ஒரு புதிய கட்டமைப்பவே கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு மாநில மத்திய அரசு வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து 40-60 என்ற ரேஷியோவை பிரித்து பெயர் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இப்போ மகாத்மா காந்தி தேசிய மகாத்மா காந்தி என்ற பெயரையும் நீக்கிவிட்டு இப்போ புதுசாக ஒரு பேரை வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த பேர் வாயில கொண்டு வரதுக்கே கொஞ்சம் நாள் வரும்னு இருக்கு நம்மளுக்கு. இதனால் பல பெரும் இழப்புகள் எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான். இன்னொன்று என்னன்னா, இந்த திட்ட மசோதாவை கொண்டு வந்து 100 நாள் கொடுக்கப்பட்ட வேலையை வந்து 125 நாள் கொடுப்பதாக அறிவித்திருக்காங்க. இப்போ 125 நாள் வேலையை கொடுப்பதோடு இந்த 125 நாள் நாங்கள் வேலை கொடுப்போம், அந்த 125 நாளுக்கு நாங்கள் வந்து 15 நாளில் நாங்கள் பட்டுவாடா செய்வோம்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்லியிருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுன்றதே தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம 15 வருஷமா இந்த திட்டத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த திட்டத்தில் 100 நாள் யாருக்கும் முழுமையாக கொடுக்கறதே வேலை கொடுக்கறதே கிடையாது. அப்படியே கொடுத்தாலும் இந்த பணம் சரியாக வந்து மக்களுக்கு போய் சேருவதே கிடையாது. மக்களுக்கு சரியாக போய் சேராத நிலையில் இன்று 125 நாள் என்று உயர்த்தப்பட்டு அதற்கு நாங்கள் 15 நாளே தருவோம் அப்படின்றது வந்து ஒரு எந்த விதத்தை ஏற்றக்கூடிய நிலைமை என்பதையும் தெரியவில்லை. இதை மக்களை ஏமாற்றும் விதமாக ஒரு கருத்தில் கொள்கிறோம் மக்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து.